ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி வெளிநாடு செல்ல மாட்டாங்களா? இசக்கி ஒரு பக்கம் அண்ணனை நினைத்து வருத்தத்தில் இருக்க, இன்னொரு பக்கம் சண்முகம் தங்கச்சிகளுக்கெல்லாம் பாதியில போக போறவங்க தானே என வருத்தப்பட்டு பேசுகிறான். சண்முகம் தன்னுடைய தங்கையின் குழந்தை உயிருக்கு ஆபத்தாக இருப்பதால் அவள் உன்னுடன் இருப்பதால் பாதுகாப்பாக இருப்பாள் என தனது பக்க நியாயத்தை சொல்கிறான்.
இன்னொரு
இன்னொரு பக்கம் பிளாஸ்பேக்கில் முத்துப்பாண்டி மற்றும் பாக்கியம் அழுது கொண்டு இருக்க, அப்போது இசக்கி என்னாச்சு என்று கேட்கிறாள். அப்போ முத்துப்பாண்டி அம்மா தலையில் வலிக்குது என்று சொல்லிக்கொண்டே இருந்ததால் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பரிசோதனை செய்த போது அவர்களுக்கு கேன்சர் இருப்பதாக சொல்லிட்டாங்க என்று அவர் முத்துப்பாண்டி சொல்றான்.
ஹாஸ்பிட்டல்
அப்போ முத்துப்பாண்டி சொல்றதை கேட்டு வந்து இசக்கி ரொம்பவே வந்து அழுகுறாங்க. என்ன ஆச்சு, நான் என்னோட அத்தையை வந்து நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், அம்மா நம்ம தான் கூட இருந்து பார்த்துக்கணும், நீ வீட்டுக்கு வரையா என்று கேட்க அத்தைக்காக இசக்கி இப்படி ஒரு முடிவு எடுத்த விஷயம் தெரிய வருகிறது. சவுந்தரபாண்டி கூப்பிட்டதும் இசக்கி கிளம்பி வந்து விட்டதால் அவர் அவர்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் கிளம்ப தொடங்குகிறது. பரணிக்கு உண்மை தெரிந்தால் அவர் அமெரிக்கா போக மாட்டார் என்ற காரணத்தால் இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லாமல் மறைத்து விடுகின்றனர். இப்படியான நிலையில் தான் அடுத்து என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து பரணிக்கு இந்த உண்மை தெரிய வருமா என்று பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து பரணிக்கு வந்து இந்த உண்மை கூடிய சீக்கிரமே தெரிய வரும். ஆனால் இந்த இப்போதைக்கு வந்து தெரிய வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து பரணி அமெரிக்கா போகிறதுக்காக வந்து முத்துப்பாண்டியும் ஓகே சொல்லிட்டார். முத்துப்பாண்டி நீ உன்னோட படிப்பை கண்டினியூ பண்ணு, உன்னோட லட்சியம் தான் எல்லாத்துக்கும் முக்கியம்னு சொல்லி முத்துப்பாண்டி ஏற்கனவே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க பரணிக்கு. அந்த வகையில் வந்து இந்த பாக்கியத்துக்கு வந்து கேன்சர் இருக்கிறத வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சண்முகத்திட்ட யாருக்கிட்டுமே சொல்ல போகிறது கிடையாது. இது தெரியாத சண்முகம் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இசைக்கு வந்து ரொ எப்பயுமே இல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே, இசைக்கு வந்து இப்படிலாம் நான் நினச்சி பார்க்கவே இல்லை, அவளை கண்டிப்பாக இந்த மாதிரி முடிவு எடுத்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக
மறுபக்கம் வந்து முத்துப்பாண்டி ரொம்பவே வந்து பொ பேசி புலம்பிகிட்டு இருப்பாங்க, அழுதுகிட்டு இருப்பாங்க. அம்மாவுக்கு வந்து இது மாதிரி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி. அப்போ இசைக்கு வந்து என்ன முடிவு வைப்போம், நம்ம அத்தை கூடயே இந்த அத்தையை பார்த்துக்கலாம், அத்தையை வந்து நான் எப்பயும் எங்கள் அத்தையை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அந்த வீட்டுக்கு போயிருப்பாங்க.
அத்தை
அத்தையை வந்து கரெக்டாக வந்து டேப்லெட் சாப்பிட வைக்கணும்னு சொல்லி எல்லாத்து காரணத்துக்காக தான் இசைக்கு அங்கே போயிருப்பாங்க. அந்த வழியில் வந்து அவங்களையும் பார்த்துக்கிட்டு அத்தையும் பார்த்துக்கிட்டு வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து அவங்க பாக்கியத்தை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரணி வந்து வெளிநாடு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் வந்து சண்முகம் பண்ணிட்டு இருப்பார். உனக்கு என்ன பரணி வேணும், அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. ரத்னாவுக்கு ஒரு வழியாக வந்து அது அறிவழகனோட பிரச்சனை வந்து ஒரு வழியாக முடிவுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து வீரா வந்து வைஜெயந்தியோட ஆட்டம் தான் இனிமேல் ஆரம்பம் என்று சொல்லலாம்.
வை
வைஜெயந்தி வந்து வீராவை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு ரவுடியை வந்து லாக்கப்ல இருந்து திறந்து விட சொல்லிட்டு வந்து இதனால வீரானால தான் வந்து இப்படி நடந்துருச்சு, அவளுக்கு வந்து தக்க பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க.
அவளுக்கு.
அப்பா வந்து அந்த ரவுடியை வந்து கண்டுபிடிச்சு வந்து சண்முகம் வந்து தங்கச்சிக்காக கூட்டிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா பரணி வந்து வெளிநாடு போக மாட்டாங்க. ஏன்னா வந்து அம்மாவுக்கு இப்படி இருக்கும்போது அம்மாவை பக்கத்துல இருந்தே பார்த்துக்கணும், கண்டிப்பாக வந்து அம்மா இன்னும் இருக்க போகிறது வந்து கொஞ்ச நாள் தான், அதனால அம்மாவை பக்கத்துலேருந்தே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அமெரிக்கா போகாமல் இருக்க போகிறாங்க. இது சண்முகத்துக்கு வந்து ஒரு சண்முக சந்தோஷமாக இருக்க போகுது. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.